ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு மார்க்கெட் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலுமே இன்னமுமே ட்ரம்ப் இது டெரிஃப் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம இந்தியா மேலே டேக்ஸ் போட்டிருந்தாங்க. அதுவுமே இப்போ நெகோஷியன்ஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. இன்னமுமே இது ஃபைனலான மூமெண்ட் என்ன அது இன்னும் தெரியாது. அதனால் மார்க்கெட்டுமே கண்டினியூவாக இங்கே பாசிட்டிவாகவே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது வந்து கொஸ்டின் ஆன்சர் தான். இப்போ ரொம்ப அதிகமாகவே அன்சர்டனிட்டி இங்கே மார்க்கெட்டில் பார்க்கவும் முடியுது. இங்கே நம்ம நிஃப்டி ஐடி இது ஒன் வீக் சார்ட் பேட்டர்ன் பார்த்தாலும் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். லாஸ்ட் இங்கே ஒன் மந்த் ஃபுல்லாகவே இங்கே நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் தந்திருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஃபைவ் கேண்டில் இங்கே நெகட்டிவாக தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற வெறும் ஜஸ்ட் டூ டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான மொமெண்டம் இங்கே கேண்டலில் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. பாசிட்டிவ் மூமெண்ட்டுமே இங்கே நல்லா ஜூம் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸில் இருந்த ஹையை வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ் வந்து நீங்கள் நல்லா கிளியராகவே பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மூணு டாப் ஐடி ஸ்டாக்கை நீங்கள் உங்கள் ரேடாரில் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுற மாதிரினா ஆட் பண்ணலாம். நான் இங்கே சொல்கிறது எல்லாமே நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணி தான் ஆகணும் இல்லை சேல் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே ரெக்கமெண்டேஷன்லாம் இல்லை. வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Tech Mahindra company. Quarterly result இங்கே பார்த்துச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவ் இருக்குது. சேல்ஸ் பாருங்கள், சேம் இயர் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் இங்கே தேர்ட்டின் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்து நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதேமாதிரி சேம் டைம் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே eight sixty five eight sixty five crore தான் இங்கே லாஸ்ட் இயர் ஜூன் குவார்ட்டரில் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா thousand two hundred crore sorry one thousand one hundred க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்னு பார்க்க முடியுது. சேல்ஸ் அப்புறம் நெட் ப்ராஃபிட் இங்கே கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிறத நல்லா கிளியராகவே பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கேயுமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்தது ஃபிஃப்டி டூ தௌசண்ட் க்ரோர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் க்ரோர்து. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து கண்டினியூ இங்கே க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. கிளியராக இருக்குது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே two thousand three hundred crores, அடுத்தது ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்து நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதில் இருக்கிற இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்ட் தேர்ட்டின் பர்சன்ட் தான் ரொம்ப டவுனான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் தான் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் நல்ல வேல்யூவான இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே சிம்பிளாக ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சார்ட் இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே பிரேக் அவுட் ஆகிருக்கிறத இங்கே கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து ட்ரா பண்ணிச்சுன்னா இங்கே கிளியராக விசிபிள் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரெண்ட் லைனை ப்ராப்பராக வந்து இங்கே ரெசிஸ்டனில் இங்கே சப்போர்ட் பண்ணியிருக்கு. First time, second time, Third time and fourth time பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சதுக்கப்புறம் இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் ஃபோர் கேண்டல் வந்து இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு க்ரீன் கேண்டலாக பாசிட்டிவான இங்கே ரிட்டர்னுமே இங்கே தந்திருக்கு. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணலாம். அண்ட் லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய course stock market swing trading பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் இங்கே எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாகவே நம்மளோட கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது தான் டென் தௌசண்ட். ஏன்னா அதே வந்து இப்போ ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட்டு டூ டபுள் நைனில் தான் இங்கே சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே அதிக டைம்க்கெல்லாம் இருக்காது. வெறும் just Independence Day August fifteen வரைக்கும் தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் மணியை மேக் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். என்னுடைய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோ ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நீங்களும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் இன்ஃபோசிஸ். இந்த கம்பெனி இது நல்லா கிளியராக பாருங்கள். இண்டஸ்ட்ரி பிஇ வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி செவனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதை விட கம்மியாக ஸ்டாக் பிஇ இங்கே டுவெண்ட்டி ஒனில் இருக்குது. இந்த நம்பர்ஸ்லேயே ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிருக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது போக R O C E return on capital employed இங்கே தேர்ட்டி தேர்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குது. அண்ட் அதே டைமில் ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இங்கே டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்குது. ரெண்டுமே சொல்ல தேவையில்ல, செம்மையாக இங்கே அதிகமாக தான் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் கம்பெனி இது டெட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்குலாம் பெருசாக இல்லை, வெறும் ஜஸ்ட்டு மினிமலாக ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் தான் இருக்குது. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே த்ரீ பர்சன்ட்க்கு மேலே இங்கே டிவிடெண்ட் ஈல்டு தராங்க. இதுவுமே ஒரு செம்மையான ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்கள் டிவிடெண்ட்காகவும் ஸ்டாக்கை பார்க்க பார்க்குற மாதிரினா. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். க்ரோ ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்கலாம். சேல்ஸுமே பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு லாஸ்ட் ஒரு அரௌண்ட் பிடிச்சிங்க one lakh fifty three thousand crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்தது ஒன் லேக் சிக்ஸ்டி டூ ஆச்சு. இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் one lakh sixty five thousand crore நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. சேம் டைம் நம்ம இங்கேயுமே நெட் ப்ராஃபிட் பார்த்துச்சுன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருந்துச்சு. அடுத்து twenty six thousand seven hundred ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா twenty seven thousand three hundred trailing twelve month means all time ஹையில் வந்து இங்கே சேல்ஸையுமே அண்ட் நெட் ப்ராஃபிட்டையுமே கண்டினியூவாக இங்கே க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே சொல்லவே தேவையில்லை. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜாக டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான அதுவும் செம்மையான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வேல்யூமே இங்கே கிளியராக மென்ஷன் பார்க்க முடியுது. அண்ட் குவார்டர்லி ரிசல்ட் இதுவுமே இங்கே பெட்டராகவே தான் இருக்குது. லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் தேர்ட்டி நைன் தௌசண்ட் கோடுது இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட் கோடுது ஒரு பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அண்ட் அதே போல் six thousand three hundred three hundred crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ six thousand nine hundred and twenty four crore ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. மீன்ஸ் இயர்லி பேசிஸ்லேயும் சரி அண்ட் சேம் டைம் குவார்டர்லி பேசிஸ்லேயும் சரி, கம்பெனி இங்கே கண்டினியூவாக க்ரோத் ஆகிறத நல்லா கிளியராகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே பார்த்தாலுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே எவ்வளோ கீழே டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட இப்பயுமே கீழே டவுனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ணுங்கள். லாஸ்ட் இங்கே ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் கேண்டில் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு சேமான ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிறத ஒரு நல்லா கிளியராக பார்க்கலாம். மீன்ஸ் அங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இதே ப்ரீவியஸில் தான் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். சார்ட் இங்கே டக்குன்னு இங்கே கீழே விழுந்ததை நல்லா கிளியராக பார்க்கலாம். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து one two three four five candle எல்லாமே ஒரு சேமான ரேஞ்சில் தான் வந்து வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதே ஸ்டாக்ஸில் இன்னொரு ஒரு இம்பாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா, ஆல்ரெடி நான் வீடியோ ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான் டரிஃப் வந்து இங்கே ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அதனால் ட்ரம்ப் எப்போ வந்து என்ன பண்ணுவார்னு தெரியாது. ஒருவேளை ஸ்டாக் ப்ரைஸ் கீழே மொமெண்டம் ஆகி ஒருவேளை கீழே வர மாதிரினா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே இங்கே வரைக்கும் கீழே பாட்டமில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா பிக் ஹை பிளேயர்லாம் இருக்காங்களா, ஆல்மோஸ்ட் வந்து இங்கே கீழே வரைக்கும் கொண்டு வந்து அவங்களுடைய எஸ்எல்ஸ் எல்லாத்தையுமே இங்கேருந்து வெட்டி பாட்டம் ஃபிஷிங் பண்ணுறதுக்கான சான்ஸுமே இங்கேயுமே அதிகமாகவே இருக்குது. இந்த இன்ஃபோசிஸ் ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டாக் இங்கே ஹெச்சிஎல் டெக்னாலஜி தான். இங்கேயுமே ரொம்ப சிமிலர் தான். லாஸ்ட் நம்ம இன்ஃபோசிஸ் பார்த்த சேம் IT sector தான். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே டுவெண்ட்டி எயிட் இருக்குது. ஏன்னா சேம் டைம் ஸ்டாக் பி பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போவுமே ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு அண்டர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இம்பார்ட்டண்டான விஷயம், R O C E, return on capital employed இங்கே தேர்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. மீன்ஸ் நம்மளுடைய டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் டிவிடெண்ட் ஈல்டுமே பாருங்கள், த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ பர்சன்ட் ஒரு செம்மையான டிவிடெண்ட் ஈல்டுமே தராங்க. அண்ட் அது போக டெட் ஈக்விட்டியுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கேயுமே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப மினிமலான டெட் ஈக்விட்டி தான் பார்க்க முடியுது. அண்ட் இம்பார்ட்டண்டான விஷயம், ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான அதுவும் ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இருக்குது. இவங்களது இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்துச்சுன்னா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் one lakh nine thousand crores crores இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட் ஆச்சு. அதே கரண்ட்டாக இப்போ ட்ரெயிலிங் டுவெல் மந்தில் one lakh nineteen thousand crore ஒரு கண்டினியூவாக சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே சொல்ல தேவையில்ல, இதுவுமே இங்கே நல்ல பெட்டரான பாசிட்டிவாக தான் இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இங்கே fifteen thousand seven hundred crores இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ ட்ரெயிலிங் டுவெல் மந்தில் பார்த்தீங்கன்னா இங்கே sixteen thousand nine hundred crores தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இது வந்து கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா கம்மியாலாம் இல்லை. இன்னமும் இங்கே சொல்ல போச்சுன்னா ஒன் இயர் வந்து கம்ப்ளீட் ஆகலை, வெறும் ஜஸ்ட் ட்ரெயிலிங் டுவெல் மந்த்துக்கு மட்டும் தான் காமிக்குது. அதனால தான் இங்கே பார்க்குறதுக்கு லோவில் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இதுவுமே ஒரு பாசிட்டிவான அப்ரோச் இங்கேயுமே கிளியராகவே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கேயுமே பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து டவுன் போனது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இங்கேயுமே டவுன் தான் வந்திருக்கு. அட் the same time இங்கேயுமே சார்ட்டையுமே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே பார்க்க முடியும். லாஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃபைவ் ட்ரேடிங் கேண்டல்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே க்ரீனில் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக தான் இருக்குது. மீன் சொல்ல போச்சுன்னா இதுவுமே ஒரு கீழே பாட்டமில் வந்துட்டு இங்கேருந்துமே ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு இங்கேருந்துமே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஐடி செக்டர் ஸ்டாக் தான். மீன்ஸ் யூஎஸில் வந்து இவங்களுக்கு வேல்யூவேஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ட்ரம்ப் வந்து என்ன கொண்டு வராங்கன்னு தெரில. டெரிஃப்ல ஏதாவது ஒரு மெயின் சேஞ்சஸ் அந்த மாதிரி ஆச்சுன்னா ஒரு வேளை கீழே பாட்டமில் வந்தாலும் ஒரு அரௌண்டு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வரைக்கும் பாட்டமில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே அதிகமாகவே இருக்குது. எல்லாமே இங்கே டெரிஃப் தி கேம் வச்சு தான் ஆகும். இங்கே கீழே வந்துச்சுன்னா இங்கேருந்துமே ரேடரில் வைங்க, இந்த இந்த ஸ்டாக்கையுமே பார்க்கலாம். ஒருவேளை கீழே வந்துச்சுன்னா நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸில் பார்க்கலாம். என்னுடைய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். என்னுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோ ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்களுமே பார்க்கலாம். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த மூணு டாப் டாப் ஸ்விங் ஐடி ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.